Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி ஒன் பாட் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதோட ஒரு 50 கிராம் பாசி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா கழுவி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு 50 கிராம் துவரம் பருப்பு, 50 கிராம் பாசி பருப்பு. இது ஒரு 5 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சாம்பார் செய்கிறதுக்கு தேவையான காய்கறி எடுத்திருக்கேன். அதுக்கு கத்திரிக்காய் ஒரு 3 எடுத்திருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, 20 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 3 பேபி கேரட்டு, சின்ன சைஸ் கேரட்டு 3 எடுத்திருக்கேன் பேபி கேரட்டு. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். பருப்பையும் கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு குக்கரில் பருப்பு சேர்த்துக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்துக்கங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துங்க. தக்காளி 1 சேர்த்துக்குங்க. 4 பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம், சின்ன சின்ன சைஸாக இருந்தால் அப்படியே போட்டுருங்க, பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி போட்டுங்க. பேபி கேரட் ஒரு 3 எடுத்துருந்தேன், அதையும் சேர்த்துங்க. இது கூட கத்திரிக்காய் ஒரு 3 எடுத்துருந்தோம் இல்லையா, அதையும் கட் பண்ணி சேர்த்துங்க. சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் எடுத்துங்க. சோம்புத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கங்க. விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கங்க. இது சின்ன சைஸ் ஸ்பூனு, அதனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்குங்க.
இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. சேர்த்துட்டு கலக்கி விட்டுங்க. குக்கருக்கு மூடி போட்டு 3 விசில் விடுங்க. அடுப்பில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விடுங்க. அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ 2 விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்குவோம். 2 விசில் வந்துச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்குவோம். இன்னும் ஒரு விசில் வரட்டும். சிம்மில் வச்சு ஒரு விசில் வரட்டும், வெயிட் பண்ணுங்கள். அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 15 மினிட்ஸ் ஆச்சு. ஸ்டீம் அடங்கியிருக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்குவாங்க. நல்லா காய்கறிலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கரண்டியாலே இப்படி மசிச்சுங்க கொஞ்சம். இன்னும் காய்கறிலாம் கரைஞ்சி நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இட்லி மாவு கரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். இல்லைன்னா கடலை மாவு கரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். எனக்கு இந்த பருப்பே கெட்டியாக இருக்குது. இந்த பருப்பும் காய்கறியுமே எனக்கு போதுமான அளவு கெட்டியாக இருக்குது.
சாம்பார் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிப்போம். 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துங்க. கருவேப்பிலை சேர்த்துங்க. அரை ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிங்க. சாம்பார் பொடி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் லைட்டாக கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இதை சாம்பாரில் சேர்த்துப்போம். வந்துருச்சு.
சாம்பாரில் சேர்த்தாச்சு. மிக்ஸ் பண்ணிக்க நல்லா. அவ்வளோதான், ஒன் பாட் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. ஃபைனல் டச்சாக ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கலந்து கொடுத்துங்க. அவ்வளோதான். எந்த மாவும் கரைச்சி நான் ஊற்றலை. பருப்பும் காய்கறியும் தான் அந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இது இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிட வேண்டியதான். 3 விசிலில் சாம்பார் ரெடி ஆகிட்டு. இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஒரு ஸ்பூன் போதும்.